Kitchen Killadigal.
என்ன குக் பண்ண போறோம் அதையும் சொல்லிடலாம்.
இன்னைக்கு வந்து சிறுபருப்பு வெந்தயக்கீரை கூட்டு பண்ண போகிறேன்.
ம்
வெந்தயக்கீரையை நம்ம யாரும் நிறைய சாப்பிட்றது கிடையாது.
ம்
ஆனால் அதை சேர்த்துக்கிட்டா இந்த வெயிலுக்கு நல்லது, ஹெல்த் இஷ்யூஸ்க்கும் ரொம்ப நல்லது.
ம்
அதனால அதை ட்ரை பண்ணலான் இருக்கேன் மேடம் இன்னைக்கு நான்.
ஓகே. அண்ட் இப்போ மேம் வெந்தயக்கீரைனாலே இத்தனோடு சின்ன சின்ன சின்னதாக இருக்கும். இந்த இலை இப்போ பெருசாக இருக்கு,
ஆ இந்தவும் இருக்குங்க மேடம், சின்னதாகவும் இருக்குது. சின்னதாக தான் நம்ம ஒரு மூணு கட்டு நாலு கட்டு வாங்கினாதான் கொள்ளும்.
சமைக்க முடியும். ம்
இது வந்து ஒரு கட்டாகவும் கிடைக்கிறது. இது ஒன்று வாங்கிக்கிட்டால் ஒரு ஃபேமிலிக்கு போகிறோம், ஒரு மூணு பேர் இருக்கிற ஃபேமிலிக்கு செட் ஆகும்.
பாரு. ஓகே, ஸோ சிறுபருப்பு வெந்தயக்கீரை கூட்டுக்கு என்னென்ன தேவை அப்படிங்கிறத பார்த்துடலாம். சொல்லலாம்.
வெங்காயம், எண்ணெய், உப்பு, தக்காளி, கருவேப்பிலை, வெந்தயக்கீரை, கடுகு, பச்சை மிளகா, தேங்காய், மிளகாத்தூள், தனியாத்தூள், கொத்தமல்லி, பூண்டு, சிறுபருப்பு.
இப்போ நம்ம இன்க்ரீடியன்ஸை கேட்டதுக்கப்புறம் ஃபர்ஸ்ட் என்ன பண்ண போகிறோம்?
ஃபஸ்ட்டு வந்து பருப்பை வந்து வேக வைக்கணும்.
ஓகே, வேக வைக்கிறது நம்ம வந்து இதில் வேக வைக்க போகிறோம், கடாயில் எடுத்துக்கலாமா?
கடாயை எடுத்துக்கலாம். ஆ ஏன்னா சிறுபருப்பு வந்து சீக்கிரமாக வெந்துடும், அதனால கடாயில் போட்டாலே சீக்கிரமாக வேலை ஆயிடும்.
ஓ ஓகே. நம்ம வந்து அதுக்கு முன்னாடி வதக்குவோமே, அதெல்லாம் இல்லை, ஸ்ட்ரெயிட்டா.
ஆ இந்த பக்கம் இந்த கடாயில் வதக்கிக்கலாம், இந்த பருப்பு வேகிறதுக்குள்ள.
ஓகே. ஓ, பருப்பு நம்ம வதக்க போகிறது இல்லை.
ஆ இல்லை, ஊற வச்சு வச்சுருக்கோம் ஒரு பத்து நிமிஷம்.
ம் ஓகே, ஹையில் தான் இருக்குது. இதுக்கு செக் பண்ணிவிடுவோம். யா ஃபைன்.
கொஞ்சம் தண்ணி ஊற்றி
அந்த ஜக்கில் இருக்கு மேம் தண்ணி.
இந்த பருப்பு போட்டுடணும்.
ம் ஒரு பத்து நிமிஷம் தண்ணியில் ஊற வச்சுருக்கோம், அதை ஆட் பண்ணுறோம். அண்ட் இதை வந்து ஒரு கப், இந்த கப்போட அளவு பார்த்துக்கோங்க. ஒரு கப் சிறு பருப்பு ஃபுல்லாக யூஸ் பண்ண போகிறோமா மேம்? அவ்வளோ தேவைப்படுமா?
இல்லை, ஒரு மூணு ஸ்பூனு, ஒரு மூன்றரை ஸ்பூன் போட்டால் போதும் மேடம்.
ஆஹா, ஓ ஓகே.
ஏன்னா இந்த கீரைக்கு வந்து இவ்வளோ பருப்பு போதும்.
அது ஒரு கட்டு எடுத்திருக்கோம் கீரை இல்லையா?
ஆஃப் கட்டு தான் மேடம், ஆஃப் கட்டு தான் இருக்கும்.
ஹாஃப் கட்டு தானே? ஓகே.
சின்ன கட்டுன்னா ஒரு நாலு கட்டு கூட சேர்த்துக்கலாம் இந்த பருப்புக்கு.
ம் ம்
பெரிய கட்டுன்னும் போது இந்த பருப்புக்கு ஆஃப் கட்டு தான் எடுத்திருக்கோம், போதும்.
ஓ Okay fine. இப்போ இது ரெடி ஆகிறதுக்குள்ளே அந்த பக்கம் வச்சுக்கலாம். நீங்கள் கடாய் வச்சிடலாமா?
ம் இதை மூடிடலாம் மேடம். கொஞ்சம்
ஓகே. இதில் உப்பெல்லாம் எதுவும் ஆட் பண்ண வேண்டாம் மேம்.
வேண்டாம், நம்ம லாஸ்ட்டில் எல்லாத்தையுமே ஆட் பண்ணிக்கலாம்.
ஓகே, அப்படியே வந்து நம்ம கடாய் வச்சிடலாம். ஸோ இப்போ அந்த கடாயில் என்னென்ன பண்ண போகிறோம் அப்படிங்கிறத பார்க்கலாம் மேம். இந்த பக்கம் ஒரு பக்கம் வந்து இது கொஞ்சம் அப்படியே நமக்கு பொங்கி பொங்கி வருது. இதை மூடியே வச்சு அப்பப்போ நம்ம பார்த்துக்கலாம்.
ஆமாம், பார்த்துக்கலாம் மேடம்.
ரொம்ப பொங்கிச்சுன்னா நம்ம மூடி எடுத்து வச்சிடலாம். அந்த சைடு வந்து சிம் பண்ணியிருக்கோம்.
இப்போ கொஞ்சம் நம்ம எண்ணெய் விட்டுக்கலாம் மேடம்.
ம் ஓகே மேம், ஸ்பூன் தரேன்.
கூட்டுன்றதுனால எண்ணெய் கொஞ்சம் திட்டமாக விட்டாவே போதும் மேடம்.
ம்
எண்ணெய் கொஞ்சம் சூடாகட்டும்.
ம்
ஃபஸ்ட்டே கீரையை போட்டுட்டு அது ரொம்ப நேரம் வேக வச்சோம்னா கசப்பாயிடும். அது வந்து சாப்பிட்றதுக்கும் க கஷ்டமாக இருக்கும்.
கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கு.
பசங்கள்லாம் தொடவே மாட்டாங்க.
ஓ ஃபைன்.
கடுகு போடுறேன் மேடம்.
ம் கடுகு போட்டு கடுகு பொரிஞ்சு வர கேப்பில் இந்த பக்கம் பாருங்கள், நமக்கு இது கொஞ்ச நேரத்தில் நல்லா பொங்கி வரும்.
ஆமாம்,
ஸோ அப்பப்போ நம்ம வாட்டர் இருக்கா, அதுக்கப்புறம் அது பொங்கி ரெடி ஆகிடுச்சா, இதெல்லாம் நம்ம இந்த பக்கம் பார்த்துக்கலாம்.
ம் பார்த்து கடுகு வெடிச்ச உடனே வெங்காயம் போட்டுக்கலாம் மேடம்.
ம் ம்
கொஞ்சம் வெடி.
லைட்டாக இப்போ தான் சவுண்டு வர ஆரம்பிச்சிருக்கு.
ம்
இப்போது தேவையான அளவு வெங்காயம் எடுத்துருவோம். அண்ட் இது பார்த்தீங்கன்னா இப்போ பொங்கி வருது, சிம்மில் தான் வச்சுருக்கோம். ஸோ அதனால் கொஞ்சம் எடுத்து லைட்டாக நம்ம வந்து கிளறி விட்டுட்டு அதுக்கப்புறம் அகெயின் லிட்டு போட்டு மூடி வச்சு.
ம் வெந்திருக்கான்னு பார்த்துக்கலாம் மேடம்.
ஓகே மேம், பாருங்கள்.
ரொம்ப குழைய வேக வேண்டாம், வெந்துட்டா போதும்.
ஓகே, சொல்ல போது ஃபைன்.
இல்லை இன்னும் வேகலை.
அண்ட் வாட்டர் நமக்கு தேவையான அளவு இருக்குங்கிறதுனால மறுபடியும் கொஞ்சம் கிளறி விட்டு நம்ம க்ளோஸ் பண்ணிவிடுவோம்.
ஆமாம்,
க்ளோஸ் பண்ணி வச்சுருவோம். இப்போ வெங்காயம் நல்லா வதங்குற வாசனை வர ஆரம்பிச்சிருச்சு. இதில் வந்து ஓகே கருவேப்பிலை லைட்டாக.
கொஞ்சம் கருவேப்பிலை போட்டுக்கிறேன் மேடம்.
இதில் இன்னொரு ஸ்பெஷல் பார்ட் இருக்குது. என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து க்ரஷ் பண்ணி பூண்டை வச்சுருக்கோம். ஸோ பூண்டு சேர்க்கறதுங்கிறதே ஒரு ஸ்பெஷலான ஒரு அரோமா கம் டேஸ்ட்டுக்கு நமக்கு ஹெல்ப் பண்ணுங்கிறத தாண்டி இந்த மாதிரி க்ரஷ் பண்ணி போட்டிங்கன்னா அங்கங்கே இந்த பூண்டு வரும்போது வந்து ஃபேபாக இருக்கும் டேஸ்ட்.
ம் ஆமாம், அந்த தோலோட பார்க்கும் போடும்பொழுது நல்லா வாசம் நல்லா கிடைக்கும் நம்மளுக்கு.
ஓ Fine fine.
இது கொஞ்சம் போட்டுக்கிறேன் மேடம் இதில்.
ம் போட்டுக்கலாம். அது போதுமா மேம்?
ஆ போதும்.
ஓகே.
தக்காளி போட்டுக்கிறேன்.
ம் தக்காளியும் தேவையான அளவு.
இப்போ இது வதங்குறதுக்கு கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கிறேன்.
ம் ம் கொஞ்சம் உப்பு வந்து தக்காளி வதங்கிறதுக்காக, வெங்காயம் தக்காளியில் அந்த உப்பு சேர்றதுக்காகன்னு கூட வச்சுக்கலாம்.
ம் அதே மாதிரி இதுக்கு உப்பு போடும்போது பார்த்து போடு. ஏன்னா நம்மளுக்கு பார்க்குறதுக்கு கீரை வந்து நிறைய இருக்கிற மாதிரி இருக்குது.
ஆ
ஆனால் இதில் போட்டோம்னா ஒன்றுமே இருக்காது, ரொம்ப கம்மியாக போயிடும்.
ஆ ஓ ம் பார்த்து போடணும்.
அதனால உப்பு ஒண்டி நம்ம செக் பண்ணி போட்டுக்கணும்.
ஓகே. இப்போ மறுபடியும் இது வந்து கொதிக்க ஆரம்பிச்சிருக்கு. கொஞ்சம் லைட்டாக கொதி வரட்டும், நம்ம ஓப்பன் பண்ணிடலாம் லிட்டை. வெங்காயம் தக்காளி நம்ம வேற எதுவுமே போடல, பூண்டு போட்டிருக்கோம். அதுவே நல்ல ஃப்ளேவராக நமக்கு வந்து குக், இது பயங்கரமாக குக் பண்ணுறோம் அப்படிங்கிற ஃபீலில் இருக்குது மேம்.
அந்த பூண்டு தான் நம்மளுக்கு வாசனையே கொடுக்கறது.
ஆ கண்டிப்பாக பூண்டு போட்டோன்னா நல்ல வாசனையாக இருக்குது மேம். தேங்காய் நம்ம எடுத்து வச்சுருக்கோம். அந்த தேங்காய் அப்படியே ஆட் பண்ண போகிறோமா இல்லை கொஞ்சம் துருவன மாதிரி அரைச்சி
ஆஹா, மிக்சியில் போட்டு நம்ம ஒரு பல்ஸ் வண்டி விட்டுக்கணும் மேடம்.
அது பண்ணிடலாமா மேம்?
ஆ, அது பண்ணிடலாம் மேடம்.
அதாவது அந்த தேங்காய் பூ அப்படிம்பாங்கல்ல, அது மாதிரி நம்ம எடுக்க போகிறோம்.
ஆமாம்,
ஸோ எப்படி இருந்தாலும் நம்ம அரைக்கிற வரைக்கும் இதை எப்படியே விட்டுருவோம். ஏன்னா இதை பார்த்துட்டே இருந்தோம்னா அடுத்த வேலையை பார்க்க முடியாது. இப்போ நம்ம தேவையான அளவுக்கு தேங்காய் குச்சி பவுல் எடுத்து வச்சிருந்தோம், அதை போட்டுக்க போகிறோம். ஓகே. ஸோ துருவன மாதிரி எடுக்க போகிறோம். அரைச்சிடலாமா மேம்?
ஒரே ஒரு இது பண்ணுங்க மேடம், பல்ஸ் பண்ணுங்க போதும்.
ஓகே. ஸோ இப்போ நம்ம என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னா, எடுத்து வச்சிருந்த தேங்காவை இதில் போட்டிருக்கோம். இதை நம்ம பூ பூவாக எப்படி துருவுன மாதிரி எடுக்க போகிறோம் அப்படிங்கிறத கண்டிப்பாக குக் பண்ணுறவங்க எல்லாருக்குமே தெரியும். தேங்காவை அரைச்சிட்டு வரோம்னு சொல்லியிருந்தோம். இப்போ அரைச்ச தேங்காய் நம்மக்கிட்ட ரெடியாக இருக்குது. எந்த பவுல்லேருந்து எடுத்தோமோ அந்த பவுலில் அந்த தேங்காவை வச்சு ரெடியாக வச்சுருக்கோம். ஸோ இப்போ அடுத்து நம்ம என்ன பண்ண போகிறோம், அண்ட் அதுக்கு முன்னாடி சிறுபருப்பு பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் மாறி இருக்குது. நம்ம சிறுபருப்பு ரெடி ஆயிடுச்சா?
ஆ, சிறுபருப்பு நல்லா வெந்துடுச்சு மேடம். இதை நம்ம ஆஃப் பண்ணிடலாம்.
ஓகே, ஓ பண்ணிடலாமா?
ஆஃப் பண்ணிடலாம்.
Okay fine.
இப்போ தக்காளி வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு.
ம்
இதுக்கு தேவையான காரமும் தனியாத்தூளும் மிளகாத்தூளும் சேர்த்துடலாம்.
ஓகே. ம் மிளகாத்தூள், அதை தொடர்ந்து தனியாத்தூள்.
அப்புறம் ஒரே ஒரு பச்சை மிளகாய் உடச்சி போட்டுக்கலாம்.
ம் ம்
இது ஒரு ஃப்ளேவருக்கு தான். இப்போ இந்த பருப்பு எடுத்து இதில் போட்டுடலாம் மேடம்.
ஓகே. சுட சுட இருக்குது அந்த பருப்பு, அதனால நம்ம வந்து கொஞ்சம் கொஞ்சமாக கரண்டிலேருந்து எடுத்து ஆட் பண்ணிட்டா அப்படியே நமக்கு வேலை முடிஞ்சிடும்.
ம் ஆமாம்,
இப்போ வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா இதை சாப்பிடும்போது பயங்கர டேஸ்ட்டாக இருக்கும் மேம். ஏன்னா ஆ அதான் ஒரு பக்கம் பருப்பு, இன்னொரு பக்கம் அந்த காரம்.
இது நம்ம டால் சாப்பிட்ற போல் இருக்கும் மேடம்.
ம்
இப்போ இதில் கொஞ்சோண்டு நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம் மேடம்.
ம் அந்த கூட்டுக்கு எவ்வளோ தண்ணி தேவையோ அவ்வளோ.
ஆமாம், ஏன்னா வந்து நம்ம போட்டிருக்க அந்த உப்பு காரோட ராஸ்மில் அதெல்லாம் போயிட்டு நல்லா இந்த பருப்போட எல்லாமே சேர்ந்துடும்.
ம் ம் இப்போ அந்த வெந்த பருப்பு பாருங்களேன், நல்லா நமக்கு சில கிரேவிஸ்லாம் பண்ணும்போது எங்கடா இது ஜெல் ஆக மாட்டேங்குதே, இதை நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணணுமே. இதில் பருப்புல நமக்கு அந்த பிரச்சனையே இல்லை. போட்ட உடனே
பருப்பு வந்து ரொம்ப குழையக்கூடாது, பருப்பு வந்து மலரணும்.
ஓஹோ ஆ
அந்த மலர்ந்துருந்தால் பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கும், சாப்பிட்றது நம்மளுக்கு வாயில் அங்கங்கே வந்து தட்டுப்படும் போது நல்லாயிருக்கும்.
சூப்பர். குழஞ்சிச்சுன்னா பருப்புனே தெரியாத மாதிரி நம்ம ஏதோ ஒரு கிரேவி பண்ணியிருக்கோன்னு போயிடும். ஸோ இதை வந்து இந்த ரெசிபியில் பார்த்து நீங்கள் பண்ணும்போது கரெக்டாக ஃபாலோ பண்ணிக்கோங்க.
இப்போ வந்து நம்ம ஃபைனலாக வெந்தயக்கீரை போட்டுக்கலாம்.
ம்
கீரையை ஒண்டி கடைசியில் தான் சேர்க்கணும்.
ம்
ஃபஸ்ட்டே நம்ம சேர்த்துட்டோம்னா கசப்பு தன்மை வந்துடும்.
ம்
அதே மாதிரி அதோட ஃப்ளேவரும் வந்து குறைஞ்சிடும்.
ஓகே. ஸோ இதுக்கப்புறம் நமக்கு என்ன அப்படின்னா கீரையை எவ்வளோ நேரம் குக் பண்ணுறோம் அப்படிங்கிறத கரெக்டாக மேம் சொல்லுவாங்க இல்லையா, அந்த அளவு போதும். இது வந்து நம்ம வந்து இப்படி வச்சுக்கலாம், கீழே கொஞ்சம் வதங்குற அந்த டைம் கூட நம்ம கொடுத்துடலாம்.
கீரை வந்து கொஞ்ச நேரத்தில் காணாமல் போயிடும் இதில்.
ஆஹா
அப்போ வந்து ஓகே நம்ம முடிச்சிட்டோம்னு தெரிஞ்சுக்கலாம்.
ஃபைன். இது இவ்வளோ கெட்டியாக இருக்கணுமா மேம்?
நம்ம தேங்காய் போட போகிறோம்ல மேடம், அப்போ கொஞ்சோண்டு நாங்கள் வீட்டில் இருக்கும்போது மிக்சி தண்ணியை கொஞ்சம் ஊற்றிடுவோம், அப்போ கரெக்டாக போயிடும்.
ஆஹா ஆஹா ஓகே இருக்கு மேம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
இப்போ நம்ம ஆ
நம்ம இதில் கொஞ்சம் வாட்டர் சேர்த்துட்டு கூட ஆட் பண்ணிக்கலாம், நோ இஷ்யூ.
இது நல்லா சாதத்தில் போட்டுட்டு ஒரு ரெண்டு ஸ்பூன் நெய் விட்டு அப்பளம் எதனா வச்சு சாப்பிட்டா, இல்லை வடகம் வச்சு சாப்பிட்டா கூட சூப்பராக இருக்கும்.
ம் ம் Okay super ஃபைன்.
இப்போ தேங்காய் நம்ம போட்டுடலாம்,
தாராளமாக மேம், தேங்காய் இங்கே இருக்குது அண்ட் ஜக்கில் வாட்டர் இருக்குது. நீங்கள் கொடுத்தீங்கன்னா இதை லைட்டாக அப்படி ஷேக் பண்ணி நம்ம மேம் சொன்ன மாதிரி இந்த கொஞ்சம் தண்ணியை அதில் ஆட் பண்ணிவிடுவோம். ஓகே
இதுலேயே கலந்து.
சேர்த்துட்டு அவ்வளோதான்.
அதே மாதிரி தேங்காய் போட்டு ஒரு நிமிஷம் தான் மேடம் நம்ம இறக்கிடணும்.
ம் ஓகே.
இப்போ அந்த எல்லோ கலர் பருப்பு, பச்சை கலரில் கீரை, அந்த வெள்ளை கலரில் தேங்காய் எல்லாம் பார்க்கும்போது நம்மளுக்கு ஒரு கலர்ஃபுல்லாக நல்லாயிருக்கும் பார்க்க.
ஆஹா ஓகே ஃபைன். ஓ நான் கூட நினச்சேன் தேங்காய் வந்து கொஞ்சம் அந்த மசாலா இறங்கணும்னு. தேங்காயில் மசாலா இறங்க வேணாம், சட்டுன்னு இறக்கி.
தேங்காய் ஆமாம் உடனே ஆஃப் பண்ணணும், அப்போ தான் அதோட எல்லா ஃப்ளேவருமே நம்மளுக்கு கிடைக்கும்.
ஆஹா
இல்லைன்னா தேங்காய் எண்ணெயோட ஸ்மெல் வந்துடும்.
ம்
அந்த தேங்காய் போட்டோன்னே இந்த இவ்வளோ நிறைய சூடு இருக்குது, இதே போகிறோம் அதுக்கு.
ம் ஓ ஓகே மேம், அப்போ நான் முதல்ல ஆஃப் பண்ணிடுறேன்.
இப்போ நம்ம ஆஃப் பண்ணிடலாம் மேடம்.
ஸோ இப்போ உங்களுக்கு அந்த கீரை நல்லா தெரியும்னு நினைக்கிறேன். அந்த கீரை எந்த அளவுக்கு குக் ஆயிருக்கணும் அப்படிங்கிறது.
ஏன்னா இதில் வந்து ஹீரோ வந்து கீரை தான், இதுதான் கீரை தான், அது நம்மளுக்கு நல்லா தெரியணும்.
ஆ ஓகே. ம் அண்ட் வியூவர்ஸ்க்கும் இதை பார்த்தா தெரிஞ்சுப்பாங்க இவ்வளோ தான் குக் பண்ணணும் அப்படிங்கிற அளவு இப்போ தெரியும்னு நினைக்கிறேன்.
ஆமாம்
நம்ம ரீகேப் போக வேண்டிய கடமை அப்படிங்கிறதுனால எப்படி ஆரம்பிச்சோம்னா, ஃபஸ்ட்டு ஒரு கடாயில் தேவையான அளவுக்கு வாட்டர் எடுத்துக்கிட்டு அண்ட் ஒரு கப்பில் மேம் அழகாக அளவு சொல்லிட்டாங்க, ஹாஃப் கட்டு கீரைக்கு மூன்றரை ஸ்பூன்லேருந்து நாலு ஸ்பூன் வரைக்கும் எடுத்துக்கலாம்.
ஸ்பூன். ஆமாம்,
அதை வந்து நம்ம நல்லா வேக வச்சோம். அதுக்கப்புறம் மேம்
அதுக்கப்புறம் கடாயை வச்சுட்டு அதில் எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு போட்டுட்டு வெங்காயம் கொஞ்சம் பூண்டு ஒண்டி நசுக்கி போட்டுடணும். கருவேப்பிலை போட்டுட்டு நல்லா வதக்கின பிறகு தக்காளி போட்டுட்டு நல்லா வதக்கின பிறகு தேவையான அளவு உப்பு, காரம், மஞ்சத்தூள் சேர்த்துட்டு நல்லா வதக்கிடணும். அப்புறமா அந்த வெந்த பருப்பு எடுத்து அதில் ஊற்றிடணும். ஊற்றிட்டு நல்லா கலந்துட்டு கீரையும் போட்டுடணும்.
ம்
கீரை போட்டு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் போதும், குக் ஆகிடும். அதுக்கப்புறமா நம்ம ஒரு பல்ஸ் பண்ணி வச்சுருக்கோம் தேங்காய் கொஞ்சம், அதையும் போட்டுட்டு உங்களுக்கு தேவையான அளவுக்கு தண்ணி விட்டு கிரேவியாக வேணால் கிரேவியாக நீங்கள் பண்ணிக்கலாம்.
ம்.
அதோட வந்து தேங்காய் போட்டுட்டு ஒரு ரெண்டு மூணு செகண்ட்லேயே ஆஃப் பண்ணிடணும். அதோட முடிஞ்சிடுச்சு, அவ்வளோதான்.